வணக்கம். ஓம் நம சிவாய, ஓம் நமோ நாராயண, ஓம் ஐம் க்ளீம் சாம்பா பத்ரகாளி நமகா. மாயஜால் கிருஷ்ணன் சேனல் சார்பாக அனைவரையும் வரவேற்கிறேன். நான் உங்கள் பத்ரகாளி உபாசகர் ஜி கிருஷ்ணன். இன்றைக்கு பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு மகாவிஷ்ணு பகவானின் தடைகளை நீக்கும் மந்திரம். அது கணபதி தடை தடைகளை நீக்கும் மந்திரம் அப்படின்னும் சொல்கிறாங்க. இதில் இருவேறு கருத்துக்கள் இருக்குது, நம்ம அதற்குள்ளெல்லாம் போக வேண்டாம். ஆனால் மந்திரம் நல்ல பலன் தருது. என்னுடைய உறவினரே இந்த மந்திரம் சொல்லி அவங்க பையனுக்காக வேண்டி, அந்த பையனுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தடை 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 தான், எல்லாத்துலேயும் காரிய தடை. அவனுக்கு வேலை கிடைக்கல, திருமண முயற்சி பண்ணும்போது அதுவும் கொஞ்சம் லேட் ஆகுது. வேலை கிடைச்சா தானே நம்ம திருமண முயற்சியெல்லாம் பண்ண முடியும். எல்லா தடை தடை, அவ்வளோ தடை, ஒரு பெரிய போராட்டம் தான். இந்த மந்திரத்தை நீ விட்டாமல் பிடிச்சி சொல்லு அப்படின்னா சொன்னாங்க. நல்ல வேலை ஐடி கம்பெனியில் படித்தது, அவன் அதை சார்ந்த படிப்பு தான் படிச்சிருந்தான். இருந்தாலும் ஆரம்பத்தில் அவன் போகிற இடம்லாம் தடை, வேலை கிடைக்கல. இப்போ பார்த்தீங்கன்னா மறுபடியும் அது கடுமையான ஒரு பெரிய போராட்டம். அந்த மந்திரத்தை சொல்லி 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 வணங்கும் பொழுது, தன் மகனுக்காக அந்த அம்மா வணங்கும் பொழுது அது என்னன்னா, அந்த பையனுக்கு தடையெல்லாம் நீங்கிட்டு பையன் தெளிவாயிட்டான். போகிற இடத்துல அவனுக்கு ஒரு நல்ல ஒரு மரியாதை கிடச்சிது. புதுசாக ஒரு கோர்ஸ் படித்தான். அதை படிக்கிற இடத்துல அவங்களே கூட வேலைக்கு அவங்க மூலியமாகவே வேலைக்கு போயிட்டான். ஸ்டார்டிங் சேலரியே பெரிய சம்பளம். இது எல்லாமே சாதித்து கொடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த மந்திரம் தான். அது உங்களுக்கு தெரிஞ்ச மந்திரம் தான். சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தையே. இது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு நல்ல காரியம் தொடங்கும் போது இந்த மந்திரம் இல்லாமல் தொடங்க மாட்டாங்க. ஸ்டார்டிங் இதை வச்சு தான் தொடங்குவாங்க. பார்த்தீங்கன்னா அந்த மந்திரத்துக்கான தமிழ் அர்த்தம் பார்க்கலாமா? சுக்லாம் பரதரம் வெள்ளை உடை அணிந்தவரே அப்படின்னு அர்த்தம். விஷ்ணு மகாவிஷ்ணு பகவானே எங்கும் நிறைந்தவரே. சசிவர்ணம் பால் நிலா போன்ற நிறைத்த வர்ணம், அதாவது நிறத்தை உடையவரே. சதுர்புஜம், பொதுவாக பெருமாள் சாமி பார்த்தீங்கன்னா நான்கு கைகளோடே இருப்பார். சதுர்புஜம் நான்கு கைகளே உடையவரே. பிரசன்ன வதனம், வதனம் அப்படின்னா முகம், பிரசன்ன வதனம் அப்படின்னா ஒளி வீசக்கூடிய முகத்தை உடையவரே. தியாயே தியானிக்கிறேன். சர்வ விக்னோப சாந்தையே, என்னுடைய அனைத்து தடைகளையும் நீக்கி அருள் புரிய வேண்டுகிறேன் அப்படிங்கிறது இதனுடைய தமிழ் அர்த்தம். ரொம்ப பிரமாதமான மந்திரங்க. திருமண தடை, தொழிலில் தடை எல்லாமே இவங்க நீங்கள் அதை போல் உள்ளவங்கெல்லாம் கொஞ்சம் அவ்வளோ படுற கஷ்டத்தை பல ஆண்டுகளாக தள்ளி போகிற திருமணம், பல ஆண்டுகளாக கிடைக்காத ஒரு வேலை, நல்ல வேலை கிடைக்கல, அது அது மாதிரியான ஒரு சூழ்நிலை.
இன்டர்வியூவில் ஃபெயிலியர், அதுதான் தடங்கள். அந்த சகல தடைகளையும் நீக்குவதற்கான மந்திரம் தான் இது. இது அதிகாலையில் ஏந்திரிச்சிங்க, மகாவிஷ்ணு பகவானுடைய பெருமானுடைய படத்தை வச்சு விளக்கு கொளுத்தி பத்தியெல்லாம் கொளுத்தி ஒரு க கப்பு சாம்பிராணி இருக்கும், அதில் சாம்பிராணிலாம் போட்டு இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு தடவை ஃபஸ்ட்டு நாள் சொல்லுங்கள். அதுவும் பார்த்தீங்கன்னா ஏகாதசி அல்லது அந்த மாதிரி பெருமாளுக்கு உகந்த ஒரு நாள் நல்ல திதியில் ஸ்டார்ட் பண்ணுங்கள். இல்லைன்னா பரவாயில்ல, ரொம்ப ஏற்கனவே கஷ்டப்பட்டுட்டேங்க, எனக்கு ஏஜே ரொம்ப ஆயிடுச்சு, இருபத்தொம்போது முப்பது வயசு ஆகிட்டு, இனிமேல் இதுக்கு ஒரு நல்ல நாள்னு வெயிட் பண்ணி அதுலேயும் காலதாமதம் ஆகணுமா அப்படின்னு நினச்சிங்கன்னா செவ்வாய் வெள்ளி அது போல், செவ்வாய் வேண்டாம் வெள்ளிக்கிழமை அல்லது சனிக்கிழமை தவிர்த்துடுங்க. செவ்வாய் சனி அதெல்லாம் அந்த நாளை தவிர்த்துட்டு மீதி எந்த நாளில் வேணாலும் அஷ்டமி நவமி இது போல் இல்லாத பார்த்துங்க. கரி நாள் அப்படின்னு போட்டிருக்கோம், அந்த நாளெல்லாம் தவிர்த்துட்டு நீங்கள் இந்த பூஜை இந்த மந்திரம் சொல்லி வணங்குங்க. நான் description கொடுக்குறேன், சரிங்களா? கூகுளில் போய் சுக்லாம் பரதரம் அப்படின்னு அடிச்சிங்கனாவே வந்துடும் மந்திரம். அதை எழுதி வச்சுங்க. நான் ஒரு தடவை பொறுமையாக சொல்கிறேன், இப்போயே நானே சொல்லியிருக்கேன் அர்த்தத்தோட. சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோப சாந்தைய. சரிங்களா? இதுதான் வந்தால் தடை நீக்கும் மந்திரம். இதை சொல்லி பலனடையுங்கள். நான் உங்கள் பத்ரகாளி உபாசகர். மீண்டும் ஒரு நல்லதொரு பதிவில் சந்திப்போம். உங்களிடமிருந்து நான் விடைபெறுகிறேன். வாழ்க வளமுடன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. நிறைய தடங்கத்தில் தடங்களாகவே இருக்குது. அது மாதிரி வேலை தடை, திருமண தடை இருக்கிறவங்களுக்கு இதை சொல்லுங்கள், அவங்களுக்கு பயன் கிடைக்கட்டும். நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சவங்க, சொந்தக்காரங்க, ஃப்ரெண்ட்ஸு சர்க்கிள் எல்லாருமே, இளைஞர்கள் எல்லாருமே ரொம்ப தடையோடு இருக்கிறவங்க தயவு செஞ்சு இந்த மந்திரத்தை முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும். சரிங்களா? Okay, bye. Bell button அழுத்துங்க, என்னுடைய ஒவ்வொரு வீடியோஸும் கிடைக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உள்ள வீடியோஸில் போனீங்கன்னா என்னுடைய வீடியோஸ் நிறையா இருக்கும். என்னுடைய வீடியோவில் சில விஷய வீடியோக்கள் மட்டும் நான் சொல்லுவேன், இது என்னுடைய முக்கியமான பதிவுன்னு. அதனால் இதுவும் ஒரு முக்கியமான பதிவு. ஓம் பத்ரகாளி தேவி நமக.